அண்ணா வணக்கண்ணே.
அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
ஆமாண்ணே, கொஞ்சம் நேரங்கள் பத்தல. கண்டிப்பா சொல்ல போனா பண்ணையில எப்பவுமே நிறைய மாடுகள் இருந்ததால அது வித்து போகிறதால உங்களையே கூப்பிட்டு அந்த மாடுகளை எடுக்க முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். என்னன்னா மாடுகள் வந்த உடனேவே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க. நீங்க வீடியோ எடுக்கணும்னு கேட்கக்கூடிய டைம் வந்து நம்ம பண்ணையில மாடு இல்லாம போயிருது. அதான் பெரிய விஷயம்.
ஓகேண்ணே.
சரிண்ணே, நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களோட நம்ம வந்து இன்னைக்கு வீடியோ பதிவுல போவோம். சரியா?
ஓகேண்ணே.
ஆனா நம்ம பண்ணையில வந்து பெரும்பாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் அவைலபிள் இருக்கும். சரியா?
ஓகே.
பெரும்பாலுமே நம்ம ஏரியாக்களை வந்து நிறைய பேர் பண்ண வச்சிருக்காங்க. பண்ணை வச்சிருக்கவங்கள லாப நஷ்டங்களை எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் இந்த வீடியோல சொல்றேன். ஹெச்எஃப் வச்சிருக்கிறதுலையும் ஜெர்சி வச்சிருக்கிறதுலையும் என்ன நஷ்டப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சொல்ல போனா எல்லாருக்கும் ஆசைப்படுறது வந்து பாத்தீங்கன்னா ஹைபிரிட் மாடு மேல ஆசை வரும். ஏன்னா அவங்கவுங்க வீட்டு சுச்சுவேஷனை பொறுத்து மாடுகள் எடுத்தா மட்டும்தான் வந்து ஹைபிரிட் மாடுல லாபத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்ல வரேன். என்னன்னா இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ஹெச்எஃப் நம்மகிட்ட எல்லா மாடுகளும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மாடு இருக்குன்னா இந்த இதுல 10 மாட்டுல 5 மாடு தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயில்கள் நல்லா தாங்கும். காட்டுல கூட நீங்க மேய்ச்சல் முறையில கட்டலாம். 5 மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்லா குளிப்பாட்டி கூலிங்கா வச்சுக்கிடக்கூடிய மாடுகள் தான் நம்ம பண்ணையில இருக்குது. சரியா? பெரும்பாலும் நீங்க வந்து உங்க வீட்டுல மாடு வளர்க்குறீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோழி பண்ணைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே மாதிரி பண்ணுவாங்க. எப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு 6000 ரூபாய் சம்திங்ல ஒரு மோட்டர் உண்டு. அந்த மாதிரி மோட்டர் போட்டு அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பனித்துளியா அதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அது வந்து பேர் பாத்தீங்கன்னா ஃபாக்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்ல பனித்துளியா நீராவி மாதிரி பண்ண ஃபுல்லாவே இதாயிரும். கூலிங் நல்லா ஆயிரும் பண்ணையை பொறுத்தவரையில. அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3-4 டைம் போடும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா கூலிங் ஆயிரும். ஹெச்எஃப் ஜெர்சி வாங்குறவங்க பெரும்பாலும் இந்த நேரத்துல வாங்குறாங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெயில் தாக்கங்கள் கம்மியா இருந்தா மட்டும் மாடு வாங்கினா போதுங்கிறதா அந்த வீடியோல சொல்றோம். ஏன்னா மற்ற மாசங்கள் 6ஆம் மாசத்துக்கு பிறகு அவங்க மாடு வாங்குறாங்க, 5ஆம் மாசத்துக்கு மேல வாங்குறாங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நம்ம கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா சாரமலை சீசன் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு பண்ணக்காரங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய மாடுகள் வாங்கி அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். சம்சாரி வாங்குறாங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நல்லா உங்களால குளிப்பாட்ட முடியும், மாடுகளை நல்லா பராமரிக்க முடியும்னா மட்டும் நீங்க எடுத்தா போதுங்கிறதா நம்ம வீடியோல சொல்றோம்.
ஓகேண்ணே.
கண்டிப்பா நம்ம விற்கணுங்கக்கூடிய நோக்கத்துல சொல்லல, நம்ம அவங்களால பாத்துக்கிட முடியும்னு இருந்தா மட்டும் எடுத்தா போதுங்கிறதா அந்த வீடியோல சொல்றோம்.
தேவைக்கேற்ற மாடு வாங்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்களோட வீட்டுக்கு ஏற்ற மாடு நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கணும். இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட மாட்டுக்கு வராங்க, 2 மாடு வேணும்னு வருவாங்க. ஒரு மாடு வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிருவாங்க, இன்னொரு மாடு கேட்பாங்க. கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லுவோம் இந்த மாடு நல்லா இருக்கும், இந்த மாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடை செலக்ட் பண்ணி அது அந்த மாட்டு தான் நிற்பாங்க. இது நல்லா இருக்குமானா இது நல்லா இருக்குமா தான் கேட்பாங்க. இப்ப நம்ம நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு மாடு கொண்டு போங்கன்னு சொன்னா ரெண்டாவது மாடே வாங்காம போயிடுவாங்க. அப்ப நம்மளும் தொழில் இருக்கும்போது நமக்கும் கொஞ்சம் சுயநலங்களும் கொஞ்சம் இருக்கலாம். அதனால நம்ம 2 மாடு இருக்கட்டுன்னு தான் சொல்ல வேண்டிய நிலைமை வரும். அதனால என்னன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்களோட சுச்சுவேஷன் என்னங்கிறத நம்மகிட்ட சொன்னீங்கன்னா ஒவ்வொரு மாடையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லிடுவோம், இந்த மாடு இப்படி செட் ஆகும், இந்த மாதிரி இப்படி செட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி டேட்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 5 நாள் 10 நாள் கூடுதல் தான் சொல்லுவோம். மாடுகள் வந்து ஒரு 25 நாள் 25 நாள்ல ஈண்டுதுன்னு இருந்தா நம்ம 40 நாள் சொல்லுவோம். அதுக்கு நீங்க 40 நாள்ல சொல்லிட்டீங்க, 25 நாள்ல ஈண்டுன்னு கேட்டுறாதீங்க. பெரும்பாலும் எல்லா மாடுகளையுமே நம்ம சொல்லி தான் இது பண்ணுவோம். பண்ணக்காரங்களும் சரி, மாடுகள் செலக்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இளம் மாடுகள் மட்டும் தான் இப்ப செலக்ட் பண்ண நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன ரீசன் காண்டிண்ணே?
என்ன ரீசன்னா நம்ம வந்து 10 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்த்து தலையீத்து மாடுகள் தான் வாங்கணும், ரெண்டாயிரத்து மாடுகள் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு வந்துட்டாங்க. என்னன்னா நம்ம எல்லா வீடியோலையும் எக்ஸ்பிளைன் பண்றோம், என்னென்ன பிரச்சனைகள் வருது ரொம்ப வயசான மாடுகளை வாங்கும்போது அப்படிங்கிறத நம்ம வீடியோல சொல்றதால அவங்க எல்லாருமே தலையீத்து மாடுகள் வாங்குறதுக்கு வந்துட்டாங்க கிட்டத்தட்ட. சரியா?
ஓகேண்ணா, ஓகே.
நம்ம பண்ணையில உள்ள மாடுகள் ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓரளவு இது எவ்வளவு மில்க் கெப்பாசிட்டி வரும் அப்படிங்கிறதே நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு நீங்க எவ்வளவு வருங்கிறத நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. சரியா? நம்ம ஓரளவு குறைச்சி தான் பாலை சொல்லுவோம். ஆனாலும் நீங்க உங்களுக்கு வந்தா எவ்வளவு உங்களால ஏற்ற முடியுங்கிறத நீங்க கணக்கு பண்ணிக்கிட்டீங்க. ஏன்னா நம்மகிட்ட எல்லா மாடும் சென மாடாக தான் இருக்கும். அதனால வீடியோல எல்லா மாடையும் பத்தி சொல்றேன். பெரும்பாலும் நம்ம பண்ணைக்கு வந்து வரவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் அடிச்சுட்டு வாங்கங்கிறதா எல்லா வீடியோலையும் நம்ம சொல்றோம். ஃபோன் அடிக்காம தயவு செய்து வராதீங்க. அது மாதிரி நம்ம பண்ணை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல இருக்கு. பாவூர் சத்திரத்துல கிடையாது, பக்கத்துல இருக்குது. சரியா? எதுக்காக நம்ம வந்து வில்லேஜோட நேம் நம்ம சொல்லலை, மென்ஷன் பண்ணலன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு வந்து நிக்கிறாங்க. 10 மணிக்கு பிறகு தான் நம்ம பண்ணையில மாடுகள் பார்க்க முடியும். நம்ம எத்தனை டைம் சொன்னாலும் சரி நேருக்கு வந்து 6 மணிக்கு வருவாங்க. 10 மணிக்கு பிறகு தான் மாடு காட்ட முடியும். பெரும்பாலும் நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா 30 மாடுக்கு மேலதான் மாடுகள் இருக்கும், கீழே இருக்காது. நீங்க மாடு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்ல நீங்க மாடு பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம வீடியோல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 25 மாடோட டீட்டெயில் உங்களுக்கு வீடியோல தாரேன். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2-3 மாடு விற்பனை ஆயிருக்கு. அந்த மாடுகளையுமே உங்களுக்கு காட்டுறேன். மாடு நல்ல மாடாங்கிறத மட்டும் பாருங்க. எந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோங்கிறத நீங்க பாருங்க. எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம மாடுகள் காட்டலாம் உங்களுக்கு. சரியா? பாத்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாடுன்னு சொல்ல போனா இந்த மாட்டை தான் சொல்ல முடியும்.
ஓகேண்ணே.
என்ன சிறப்பு அம்சம்னா உங்களுக்கு வீடியோல கண்டிப்பா தெரிய தெரியாது.
ம்.
ஜெர்சியில ஒரு 20 லிட்டர் 22 லிட்டர் கறக்கக்கூடிய பிரீட்ல இதுதான் நம்பர் 1 பிரீடுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான சூப்பரான பிரீடு. மடியை வந்து பாத்தீங்கன்னா பக்காவா வச்சிருக்கு. காம்பு 4 காம்பு நல்ல இடைவெளி.
பட்டை கலப்புதானே?
அதே மாதிரி பட்டையை கிளப்பிடும். நல்லா குணத்துக்கும் சூப்பரா இருக்கும். குணத்துக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. மூக்கு கயிறு எதையும் பிடிக்கணும் வைக்கணும்னு அந்த கூடிய பயப்பட வேண்டிய தேவையில்லை. பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிடலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு பெண்கள் கறக்க முடியாது. ஏன்னா மாடு வந்து கிரோட லைட் கிராஸ். அதனால ஒரு 2 நாளைக்கு ஜுரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னு இருந்ததுன்னா ஒரு 2 நாளைக்கு பெண்கள் கறக்க முடியாது. ஆண்கள் பொறுத்தவரையில யார் வேணாலும் நல்லா கறக்கலாம், பெண்களும் கறக்கலாம். ஒரு 2 நாளைக்கு மேல அவங்க தாராளமா கறக்கலாம். ஒரு 2 நாளைக்கு மட்டும் ஜென்ஸ் வச்சு, ஏன்னா பயப்படுவாங்க சில ஆளுகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கறவை வந்து பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிடும். டிகிரியும் சூப்பரா அடிக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்காதுண்ணே.
ஆனா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு ரேரா வந்திருக்க பிரீடு. நிறைய பேர் வந்து பிரீடுக்கு ஆசைப்படுவாங்க.
பிரீடு வந்து கிடைக்காது.
சூப்பர் மாடுண்ணே.
ஆமா, குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு காம்புமே எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லை. காம்புலாம் நல்லாவே அடிச்சு பார்த்துட்டோம்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்குள்ள கண்ணாயிரும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் இன்னைக்கும் கண்ணாகலாம், இன்னும் ஒரு வாரம் கூட பிடிக்கலாம்.
ம்.
2 நாள் முன்ன பின்ன மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
அது மாதிரி மாடு இன்னும் கழிச்சலுக்கு வரல. மாட்டை பொறுத்தவரை ஈன்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கழிச்சலா சாணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கழியும், இலக்கமா போடும்.
இலக்கமா போடும்.
அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இது வந்து இன்னும் நல்லா கட்டியா தான் சாணி போட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போனா நமக்கு பயந்து போய் வேணா இன்னும் வேணா இலக்கமா போடலாம்.
ம்.
பட் வந்து பையும் சரி காம்பும் சரி எல்லாத்துக்கும் பிடிக்கும். மிஷின் கறவைக்கா இருந்தாலும் சூப்பரா இருக்கும், வீட்டு கறவைக்கா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். ஏன்னா கொம்புல பொறுத்தவரையில பால் கொம்பு தான் கொம்பை பொறுத்தவரையில, அதுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். சரியா?
வெள்ளடி கொம்புல இருக்கண்ணே.
ஆமா, வெள்ளடி கொம்பு. இன்னொன்னு கிளைமேட்டுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. இந்த மாதிரி மாடு கிளைமேட்டுக்கு பயப்பட வேண்டாம்.
பயப்படவே வேண்டாம்.
பயப்படவே வேண்டாம்.
பை ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா, மாடி சூப்பரா இருக்கும்ண்ணே. அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் சிமெண்ட் தரையில மாடு ரொம்ப கடந்தது கிடையாது.
ம்.
மண் தரையில கடந்த மாடு தான்.
ம்.
மேய்ச்சல் முறையில கொஞ்சம் மாடு வளர்த்தாங்க.
ஓகே.
காலையில மேய்ச்சலுக்கு போயிடும், சாயங்காலம் போல தான் கொஞ்சம் மேய்ச்சலுக்கு வரும்.
ஆ.
அதே மாதிரி ஜெர்சி மாடுகள்ல பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிக கறவை திறன் கிடைக்கக்கூடிய மாடு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். ஓகே.
நம்ம எவ்வளவுதான் பணம் முடக்கினாலும் ஹெச்எஃப்ல வாங்கிடலாம், ஜெர்சியில கூடின மாடுகள் வாங்க முடியாது. அதுக்குன்னு நாம பொறுத்தவரையில வந்து நான் இன்னைக்கு 22 லிட்டர் வரை கறக்கணும்னா அந்த வெயிலுக்கு வந்து கொண்டு போய் தீவனமே வைக்காம ஒம்பாக்கிட்டு மாடுகளை பொறுத்தவரையில இது பண்ணிடக்கூடாது. நல்லா கூல் பண்ணி மாட்டை பொறுத்தவரை 2 வேளை குளிப்பாட்டி முறையா தீவனம் வைக்கணும்.
ம்.
இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து என்னன்னா போன உடனே சட்டி நிறைஞ்சிரும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
குறைஞ்சது மாடை பொறுத்தவரையில ஈனி ஒரு 15ஆம் பக்கத்துக்கு பிறகுதான் மாடுகளை பொறுத்தவரையில இறைகள் நல்லபடியா எடுத்து நல்ல முறையா பால் இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பு பண்றாங்க. என்ன தப்புன்னா 10 நாள்ல தீவனத்தை வச்சு மாடுகளை பொறுத்தவரையில மாட்டை ஓச்சிருந்தாங்க. மாட்டை பொறுத்தவரையில ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மாடை பொறுத்தவரையில ஈனில இருந்து ஒரு 10 நாளைக்கு கம்மியா தண்ணி தீவனங்கள் வச்சு, அது மாதிரி பச்சை புல் ஒரு 3 நாளைக்கு கம்மியாக்கி வைக்கோல்களை மட்டும் போட்டு முறையா வளர்த்து மாடை கொண்டு வந்தாங்கன்னா பெரிய அளவுக்கு லாபப்படலாம். மாட்டை பத்தி என்னன்னா ஆனா இளங்கண்ணு மாடுகளுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு அதிகமா இது பண்ணக்கூடாது.
இளங்கன்னு மாட்டுக்கு அதிகமா தீவனம் வைக்க கூடாது என்னண்ணே? இளங்கன்னு மாட்டுக்கு அதிகமா தீவனம் வைக்கக்கூடாது.
என்ன காரணம்னா மாட்டை வந்து அவங்க வந்து மிருகமா தான் பாக்குறாங்க. மனுஷனை மாதிரி பாருங்க, மனுஷனுக்கு ஒரு ஆள் குழந்தை பெற்றிருந்தாங்கன்னா உடனே எந்திரிச்சு வெளியில நடமாடிட முடியுமா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாட்டையும் நம்ம வந்து முறையா நினைக்கணும். உள்ள எத்தனை காயங்கள் இருக்கும், உள்ள இருக்கக்கூடிய எலும்புகள் விலகும், கிட்டத்தட்ட அதுல பெரிய வலியே இருக்கும்.
கண்டிப்பா.
பெரிய மோட்டர்ல இருந்து வரக்கூடிய ப்ரெஷர் அளவுக்கு உள்ள வந்து அவ்வளோ அளவுக்கு கண்ணுக்குட்டியை வெளியில தள்ளி மாடு வெளியில கண்ணுக்குட்டியை கொண்டாடுது.
மறுபுழப்பு தான் புழைக்க மாட்டோம்.
ஆமா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு கிட்டத்தட்ட தீவன முறைகளை கம்மி பண்ணி குறைஞ்ச 15 நாள் வரை கம்மி பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கு பிறகு தீவனத்தை நம்ம ஏத்தலாம்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா மாடு ஈன்ன உடனே சீம்பால நம்ம கறப்போம்.
ஆமா.
ஃபுல்லாத்தையும் கறந்த பிறகு என்ன பண்ணலாம்னா மாடு பொறுத்தவரையில ஒரு கால்சியம் ஜெல்லு கொடுக்கலாம்.
ம்.
என்னன்னா சீம்பால் நம்ம அளவுக்கு அதிகமாக கறக்கும்போது மாடுகள் எல்லா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பவரான சத்தும் போயிடும். அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்சியம் ஜெல்லு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஈனி ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து நம்ம கொடுக்கலாம்.
ஓகேண்ணே.
அது மாதிரி கொஞ்சம் அதுல கொஞ்சம் காஸ்ட்லியான ஜெல் இருக்கு, லோவான ஜெல்லு இருக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியான ஜெல் ஒரு 3 நாளைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லோவான ஜெல் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 ரூபா ரேட்டு தான் வரும்.
ம்.
அது வந்து நம்ம தினமும் ஒரு 100 100 மில்லி தண்ணியில வச்சு கொடுக்கலாம் தாராளமா சொல்ல போனா.
ஓகே.
சரியா? அது மாதிரி இந்த பிரீடு வேணும்னா கொஞ்சம் உடனே புக் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம்.
பெரும்பாலும் வேற யாரானாலும் இது உடனே எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மடி தோரணையான ஒரு மாடுன்னே சொல்லலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மடி தோரணை.
இது எல்லாத்துக்குமே பிடிக்கும் இந்த மாடு.
கண்டிப்பா பிடிக்க முடியாது, யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த மாட்டை.
கண்டிப்பா.
யாரா இருந்தாலும் விலைவாசியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, மாட்டை உடனே பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடு.
குவாலிட்டியான மாடு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தலையத்து கிடையாது. பல்ல பொறுத்தவரையில வந்தீங்கன்னா 2 பல்லு, இப்ப 4வது பல்லுக்கு முளைக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. மாடு வந்து என் பக்கத்துல இருக்கும்போது மாடு கொஞ்சம் சின்ன மாடா தான் தெரியலாம். மாடை பொறுத்தவரையில நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலையீத்துல காம்பு திறன் வந்து இவ்வளவு அகலமா, இவ்வளவு அகலத்திலையும் சரி இவ்வளவு நீளத்திலையும் சரி கொஞ்சம் கிடைக்கிற ரேரு தான். பிரீடை பொறுத்தவரையில என்னென்ன மிக்சிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். HF Jersey mixing breed. அதை வச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவலை கருப்பு உங்களுக்கு இருக்கு, வெள்ளை இருக்கு. வெள்ளையும் கருப்பு தான் வந்து ஹெச்எஃப்ல வரும், செவலைங்கிறது ஜெர்சியில வரும். அது மூலம் நீங்க சொல்லிடலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாடு வந்து புக் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியிருக்கும். டெலிவரி கொடுக்க முடியுதான்னு தெரியல. அதை பொறுத்தவரையில கஸ்டமர்கள் மாறலாம். மாடு பொறுத்தவரையில 4 பல்லு தான். இது வந்து சாம்பார் வடகரை பக்கம் நம்ம ஏரியாலே தென்காசி பக்கத்துலேயே சாம்பார் வடகரை அப்படிங்கக்கூடிய ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா புக் ஆயிருக்கு.
ஓகே.
ஆமா, இன்னைக்கு வந்து ஏத்தி போற மாதிரி இருக்கும் பெரும்பாலும் மாடை பொறுத்தவரையில. அதே மாதிரி கொம்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெள்ளடி வரும். அதே மாதிரி இந்த காதை வச்சு காதுல வந்து ஒரு ரோஸ் வரும். இதை வச்சு தான் நம்ம ஜெர்சிங்கிறதையும் கிட்டத்தட்ட கணிக்க முடியும். சரியா?
ஓகே.
அதே மாதிரி இந்த பிரீடுகளை கணிச்சு எடுத்தா போதும். சில கஸ்டமர்களை பொறுத்தவரையில நமக்கு எல்லா வீடியோலையுமே என்ன என்ன மாடுகள் எப்படி நீங்க செலக்ட் பண்ணுங்கிறத வந்து கிட்டத்தட்ட நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
நீங்க நல்ல முறையில் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பிரீடுகளை எடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கறது வந்து தலையத்து. ஒரு தலையத்துல மாட்டை பொறுத்தவரை நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டான மாடு. ஆனால் மாடை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா நல்ல பை காம்புல ஒவ்வொரு காம்புகளும் நல்ல இடைவெளியில இருக்கு. பெண்கள் வளர்த்த மாடு. நல்லா கொஞ்சம் ஆண்களை பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரிக்கும் மாடை பொறுத்தவரையில. மாடு நல்ல முக அமைப்பு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு மாடு பிடிபடும். மாட்டை பொறுத்தவரையில நம்ம எல்லா தட்பவெட்ப நிலையில நல்லா தாங்கக்கூடிய பிரீடில் ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகே.
ஏரியா எல்லாமே உங்களுக்கு வெயில் தாங்கும். வெயிலுக்கு உங்களுக்கு கேரண்டியாக சொல்லலாம். எந்த வித பயமும் நீங்கள் பட வேண்டிய தேவையில்லை. எல்லா தீவனம் தண்ணிக்கும் நல்லா இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில. சரியா?
நல்லா கருங்காம்பல இருக்கு அடுத்தானே?
காம்பு கருப்பு ரோஸும் சேர்ந்துருக்கும்.
ஓகேண்ணே. ஓகே.
நல்ல விளக்கடியா இருக்கும் காம்பு. கூடிய மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்து மாடு தான்.
தலையத்துல ஒரு சூப்பரான மாடு. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கண்டு கொடுத்து வளர்ந்த மாடு தான். சரியா?
ஓகேண்ணே.
இது வந்து இங்க கிட்டத்தட்ட நம்ம ஏரியால இருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தொலைவுக்கு நம்ம கொடுத்து தான் அங்கிருந்து வளர்ந்து வந்தது.
ஓகே.
கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு பேர்களை மென்ஷன் பண்றதுக்கு விரும்பல. கரெக்டா நமக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லிடலாம். நம்ம ஏரியால இருந்து கொடுத்துதான். இது ஹெச்எஃப்னு எல்லாரும் நினைப்பீங்க. பட் வந்து இதுக்கு ஹெச்எஃப் கிடையாது. ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் மிக்சிங். எதை வச்சு சொல்றேன்னா, மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா செவலை வரும். இந்த செவலையை மட்டும் நீங்க கணக்கு பண்ணாதீங்க. நிறைய மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்புகள் சரியில்லைனாலும் செவலை வரும். அது மட்டும் கணக்கு கிடையாது. இந்த முதுகுல செவலை வரும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதனால நீங்க பாலோட கறவை திறனுக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. மாடு வந்து பெரிய மாடு, உடம்புல சூப்பரான மாடு. நல்லா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நின்று கட்டலாம். நம்ம ஷோல்டர் அளவுக்கு நல்ல ஒரு ஹைட் இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில நல்ல ஹைட் இருக்கும். மடி தோரணையும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு அரை மடி விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 15 நாள் வளர்ப்பு தோதுல இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில காம்புல நல்ல இடைவெளிகள் சூப்பராகவே இருக்கும்.
ரோஸ் காம்பு.
ரோஸ் காம்புனே. காம்பு பொறுத்தவரை எல்லாத்துக்குமே பிடிக்கும். பையன் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பை சுருக்கங்கள் சூப்பராகவே இருக்கு. நல்ல பை சுருக்கங்கள். இன்னும் ஒரு 15 நாள், 10 நாள்ல இருந்து 15 நாள் தாராளமாக கண்டு போடுறதுக்காகும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புலையும் சரி நிறத்துலையும் சரி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாடு. மாட்டை பொறுத்தவரையில எல்லா வித கிளைமேட்டுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. ஒரு பெரிய மாடு பண்ணைகளுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்தந்த மாடுகளை வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் மாடுகள் பிடிபடும். ஃபோனில் வந்து பெரும்பாலும் சின்ன மாடாக கொஞ்சம் தெரியலாம். நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஆள் கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கிறதால மாடுகள் கொஞ்சம் உங்களுக்கு சின்னதாக தெரியும். சரி, ஏரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் தேவர் குளத்துக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில சூப்பரான பெண் கண்டு போட்டிருக்கு. மாட்டை பொறுத்தவரையில நல்ல கிடாரி மாடு, எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. காம்பை பொறுத்தவரையில தூரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு இழுத்து பார்த்தோம். நல்ல ஒரு சைஸ் பெரிய அளவுக்கு உள்ள நல்லா தோரம். ஈஸியாக 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல கறந்துட்டு போயிடலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நிற்கும். தலையத்து கிடையாது. நீங்கள் வெடு வெடுன்னு நிற்கிறது காரணம் என்னன்னா, நம்ம மாடை பொறுத்தவரையில கண்ணுக்குட்டியை வந்து நம்ம கொஞ்சம் பிரித்து வச்சிருக்கிறதால வெடு வெடு வெடுன்னு அந்த கண்ணுக்குட்டியை தேடி நிற்கிது. தண்ணி தீவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த ஈத்துல எவ்வளோ பால் கறக்கும் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா பண்ண முறையில் பார்க்குற ஆளுகளுக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 15-16 கறக்கும். நார்மலாக வீட்டில் வளர்க்குற ஆளுகளுக்கு ஒரு 10-12 லிட்டர் தான் கறக்கும். ஒரு நாளைக்கு சொல்கிறேன், ஒரு வேளைக்கு சொல்லலை. தாராளமாக நல்ல பிரீடு. பாலை பொறுத்தவரை நல்லா ஃபேட் கண்டென்ட் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஜெர்சியில் எதுக்கு நீங்கள் பால் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஜெர்சியில் வந்து பால் கம்மியாக இருக்கும், ஆனால் அதோட திக்னஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பால் அதிகம் இருக்கும், அதோட பாலோட கொழுப்பு சத்து வந்து கம்மியாக இருக்கும், பாலோட திக்னஸ் கம்மியாக இருக்கும். இதை பொறுத்து அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சி வந்து ஒரு 8 மாதம் கறக்குன்னா ஹெச்எஃப் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாதம் 12 மாதம் தாராளமாக கறக்கும், நல்லா நீடிச்சு கறக்கும். அதனால ஹெச்எஃப் மாடை தான் பண்ணைக்காரங்க விரும்புவாங்க. 3 ஹெச்எஃப்க்கு ஒரு ஜெர்சி மாடை நம்ம போட்டால் பண்ணையில பால்கள் நல்லா திக்னஸாக கரெக்டாக ஒரு மெயின்டெனன்ஸ்ல கொண்டு போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹை குவாலிட்டியான மாடுகள் மட்டும்தான் இருக்கும்.
உங்களோட பண்ணைக்கு ஏற்ற மாடுகளா இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரி, அந்த மாடுகளை கண்டிப்பா நம்மளால கொடுக்க முடியும். உங்களுக்கு எந்தெந்த மாதிரி மாடுகள் வேணுங்கிறத நீங்க என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணா போதும். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல நம்மளால மாடுகள் தர முடியும். நம்ம கையில எப்போதுமே மாடுகள் ஸ்டாக் இருக்கும். 7 மாச சனையில இருந்து 6 மாச சனையில இருந்து ஸ்டாக் இருக்கும். அதனால நம்ம பெருஞ்சனையில அதை வளர்த்து வளர்த்து கொடுக்கறதால உங்களுக்கு சூப்பரான மாடை என்னால உங்களுக்கு தர முடியும். செம குவாலிட்டியில தரலாம். பெரும்பாலும் வந்து வெளியூர்ல இருந்து நிறைய பேர் கால் பண்றீங்க. உங்களுக்கு மாடு வேணும்னு இருந்ததுன்னா நீங்க நேருக்கு வர்றதுக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட என்ன பட்ஜெட்டு, 15 லிட்டர் இருந்தா மாடு என்ன ரேட்டு, 20 லிட்டர் இருந்தா என்ன ரேட்டு இருந்தா எல்லா கொஸ்டின்லையும் கேட்கறீங்க. இப்போ இந்த மாடு இருக்குன்னா இது வந்து ஃபுல்லா இப்போ இதை பொறுத்தவரையில, இந்த மாடை பொறுத்தவரையில நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். இந்த மாடு 15 லிட்டர் கறக்குன்னா இன்னைக்கு அதோட மடி இல்லை. இப்போ வந்து இந்த மாடை வந்து நம்ம மடி இல்லாத போது 30 நாள் வளர்ப்புக்கு கம்மியாக கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த மாடை நான் 15ன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. வீடியோ பொறுத்தவரையில யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனா இது ஒரு 15 நாள் பக்கம் வரும்போது தான் இந்த மாடு கிட்டத்தட்ட இதோட மடி அமைப்புகள் எல்லாமே தெரியும். குறைஞ்ச 15 நாள் டயங்கள் தாராளமா இருக்கு. சரியா? தலையத்து கிடையறியில ரெண்டே பல்லு கிடையறி தான். இந்த காம்பு சுத்தத்துல மாடு கிடைக்காது. ஒவ்வொரு மாடுகளோட காம்பு, கொம்போட அமைப்பு, முகத்தோட அழகு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாட்டோட உடம்பு வாக்குகளை பொறுத்து தான் விலைவாசிகள் வந்து நம்ம நிர்ணயிக்கப்படும். சரி, கண்டிப்பா சொல்ல போனா பாலை பொறுத்து கிடையாது, மாடை பொறுத்து ஆள் பாதி ஆடை பாதிங்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை பொறுத்து தான் மாடுகள் வந்து சேல்ஸ் ஆகும். என்னன்னா மாட்டை பொறுத்தவரையில அதோட கலரு முதல்ல பாத்தீங்கன்னா கலரை பொறுத்து மாட்டோட விலை வித்தியாசங்கள் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காம்போட நீளங்கள் இதை பொறுத்தும் பண வித்தியாசங்கள் உண்டு. மாடோட குணத்தை பொறுத்தும் உங்களுக்கு வந்து விலை வித்தியாசங்கள் உண்டு. இந்த மாடெல்லாம் 15 லிட்டருக்கு மேல தாராளமா கறக்கக்கூடிய சூப்பரான பிரீடு.
இந்த பை வைக்கும் அப்படிதானே?
பை வைக்கும். ஆனா நம்ம வந்து இது இப்ப 15 லிட்டர் கறக்கும், 17 லிட்டர் கறக்கும்னு சொன்னா இதுல வந்து கமாண்டுகள் தேவையில்லாம தான் வந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி ஆள்களோட பேச்சுகளும் தேவையில்லாம தான் வந்துட்டு இருக்கும். ஆனா அந்த மாடு வந்து குறைஞ்சது ஒரு ஒரு நல்லா பார்க்கக்கூடிய கை சம்சாரிக்கையில இருந்தா ஒரு 18 லிட்டர் தலையத்துக்கு தாராளமா வரும். அது மாதிரி நம்மகிட்ட டேட் இருக்கு இந்த மாடை பொறுத்தவரையில. இப்போ உடனே ஈனக்கூடிய மாடு கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முகத்தோட அழகா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓவியமா இருக்கும். இந்த முகத்தோட கொம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஷேப்பு, ரெண்டு பக்கமும் நல்ல நெத்தி வெள்ளை, நல்ல முக அழகு சூப்பரா இருக்கும். மாட்டை பொறுத்தவரை வெள்ளை அடி கொம்பு, பால் நேர கொம்புங்கிறதால பால் சூப்பரா இருக்கும்.
வெள்ளையடி கொம்பு.
அதனால நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது.
ஓகே
அதே மாதிரி கிளைமேட் தாங்கிறதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. என்னன்னா நம்ம வந்து பிரீடை பார்த்தோன்னே இது கிளைமேட் தாங்குமா தாங்காதாங்கிற விஷயத்த வந்து ஈஸியாவே நம்ம சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு பிரீடை பொறுத்தவரை நல்லா கிளைமேட் தாங்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாடை நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ணே, அடுத்த பிரீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிந்தாமணி மோட்டி. சிந்தாமணி பிரீடுனா நம்ம வந்து பெங்களூர் பக்கம் இருக்கு. அங்க இருந்து இது வந்து கண்ணை எடுத்து நம்ம ஏரியால வளர்த்த மாடு.
ஓகேண்ணா
நம்ம ஏரியால வளர்த்த மாடு முகம் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் வெள்ளையா இருக்கும்.
ஓகே ஓகே.
கிளைமேட்டுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. ஓரளவு குளிப்பாட்டி ஓரளவு பார்த்துக்கிட்டதா இருந்தாலும் இதை பொறுத்தவரையில பார்த்துக்கிட்டாலே போதும். மாட்டை பொறுத்தவரையில இந்த இது கறவை திறன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேளைக்கு ஒரு 20-22 லிட்டர் வரும்.
சரியா? 20, 20, 22 லிட்டருக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. ஒட்டு உயரமும் இருக்கு. வீடியோல உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நல்ல உயரம், நல்ல குணம், காம்புகள் எல்லாமே நல்ல ஒரு விளக்கடியில இருக்கு. காம்புகள்ல குறைகள் எதுவுமே கிடையாது. பால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நீளமா இருக்குது. அதே மாதிரி எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும். ஆனா மாடுகளை பொறுத்தவரையில கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கூலிங்கா வச்சுக்கிடுங்க மாட்டை பொறுத்தவரையில. ஏன்னா இந்த நேரம் வெயில் நேரங்கிறதால கொஞ்சம் கூலிங்கா வச்சுக்கிறத மட்டும் தான் நம்ம சொல்லுவோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அதே மாதிரி கறவை திறனுக்கும் எதுக்குமே சரி, இந்த ரெண்டு பிரீடுமே வந்து கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். ஒரு பண்ணை தேவைகளுக்கு வந்து இது பண்றாங்கன்னா இந்த ரெண்டு மாடு நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா தலையத்து கிடையாது.
சுத்த கருப்பு என்னண்ணே?
சுத்த கருப்பு, நல்ல காரி காம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கருங்காம்பு, சூப்பர் காம்பா இருக்கும்.
ம்.
குணத்திலே நல்லா இருக்கும். இன்னும் ஒரு ஈன்றதுக்கு ஒரு 25 நாள் தாராளமா பிடிக்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
முகம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா கட்ட முகமா இருக்கும். முகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஷார்ட்டா இருக்கும்.
சின்ன முகமா இருக்கு.
ஆமா ஆமா, Black Jersey breed.
சின்ன முகமா இருக்கு. ஓகேண்ணா, ஓகே.
பிரீடை பொறுத்தவரையில திக்னஸ் நல்லா இருக்கும். பாலை பொறுத்தவரையில நம்ம ஏரியால வந்து பாத்தீங்கன்னா பால் போனோடனே திக்னஸ் ஆகிரும்னு நினைச்சிடக்கூடாது.
ம்.
இளங்கன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 நாள் டு 30 நாள் வரைக்கும் பால் பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீராக தான் இருக்கும், தண்ணியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
30 நாளைக்கு பிறகு நல்லா ஃபேட் வந்துடும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஒரு ஹைபிரிட் பண்ணைக்கு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ஒரு நல்ல பெரிய பண்ணைக்கு
பெரிய பண்ணைகளுக்கு, ஹைடெக் பண்ணைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான மாடு.
ஓகேண்ணே.
குறைகள் சொல்லவே முடியாது. இந்த ரெண்டு மாட்டையுமே சொல்லிடலாம்.
ஓகேண்ணே.
என்னன்னா இது வந்து ஹெச்எஃப் பிரீடு, அதனால முகம் வந்து நல்லா நீளமா இருக்கும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி கொஞ்சம் ஜெர்சி மிக்ஸ் ஆயிருக்கிறதால இதுல ஒரு பள்ளம் வரும்.
ஓகேண்ணே.
சரியா? அதை வச்சு நம்ம பிரீடை கண்டுபிடிக்கணும்.
ஆனா குணமும் அருமையா இருக்கு.
குணமும் சூப்பரா இருக்கும். எந்த இதுக்குமே தீவனம் தண்ணிக்குமே நம்ம பயப்பட வேண்டாம். நீங்க உங்க வீட்டுல நெல்லு தவிடு தீவனமா இருந்தாலும் சரி, எந்த தீவனமா இருந்தாலும் தீவனத்தை வந்து கொஞ்சம் கூட மிச்சம் போடாது. மிச்சம் போட்டுச்சுன்னா மாட்டுக்கு நம்ம கேரண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு எந்த தீவனமா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வளர்ப்பு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 25 நாள் வளர்ப்புல இருக்கும். சரியா?
ஓகேண்ணா.
மாடுல நல்லா ஒரு பிளாக் ஜெர்சி பிரீடு ஹெச்எஃப் மிக்சிங்லாம் பிரீடை பார்க்கணும்னா இந்த பிரீடை பார்த்துக்கலானே. எதை பொறுத்தனா முகங்கள் வந்து ஷார்ட்டா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து நல்லா ஷார்ட்டா இருக்கும்.
சின்ன முகமா இருக்கு.
பிளாக் ஜெர்சி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹைட் வராது. ஆனா ஹைட் வந்திருக்கக்கூடிய பிரீடுனா இதை வந்து நல்லா சொல்லலாம். நல்ல ஹைட்டு, நல்ல மடி பை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்ல பட்டை கிளப்பி இருக்கு. இது வந்து ஆம மடின்னு சொல்லுவாங்க. அந்த மடி வந்து தொங்கிட்டுலாம் கிடக்காது. மடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆம மடின்னு சொல்லுவாங்க.
சிரட்ட முடியும்னு சொல்லுவாங்க.
சிரட்டை மடின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியால சிரட்டை மடிம்பாங்க, வெளி ஏரியால ஆம மடின்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம வந்து உள்மடின்னு சொல்லுவோம். கொடுக்குறவங்க உள்மடினா வெளியில தெரியாது.
ஓகேண்ணே.
பால் நல்லா இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா மடி உங்களுக்கு வெளியில தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா பிளாக் ஜெர்சியில ஹைட்டான மாடு. காம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கருங்காம்பு, குணத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இன்னும் ஒரு 15 நாள் டு 10 நாள் டைம் இருக்கு. நல்லா பைய வைக்கும். பால் கறவை திறன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தலையத்துல உங்களுக்கு ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் தாராளமா வரும்.
ஓகே.
அவங்கவுங்க பாக்குறத பொறுத்து, நம்ம சொல்லி கொடுக்குற கஸ்டமருக்கு பொறுத்தவரை நீங்க பார்த்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவோம்.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில நம்ம தலையத்துக்கு வந்து இவ்வளோ கேரண்டி அவ்வளோ கேரண்டிலாம் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
சொன்னோம்னா மாட்டை பொறுத்தவரையில மாடு ஈனி அஞ்சாம் பக்கமே ஏன்னா 15 வரலன்னு கேட்பாங்க. இந்த கொஸ்டின்லாம் கேட்கறாங்க. ஏன்னா மாட்டை பொறுத்து ஜீரோவா இருக்கவங்க மட்டும் தான் நம்ம வீடியோ பார்த்து வராங்க.
ஓகே.
மாட்டை பத்தி தெரிஞ்சவங்க வரல. பண்ணக்காரங்க வராங்கன்னா அவங்க ரெகுலரா தெரியாதால அவங்களே கணிச்சுக்கிடுவாங்க. நம்மகிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க.
ஓகேண்ணே.
ஆனா மாட்டை பத்தி தெரியாதவங்க தான் வருவாங்க. அவங்க ஜீரோவா இருப்பாங்க மாட்டை பொறுத்தவரையில.
ம்.
அந்த ஜீரோவா இருந்து வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பராமரிக்கணும்னு சூப்பரா தெரியாது. நம்ம ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம், ஆனாலும் மறந்துடுவாங்க. நம்ம இப்படியா மாடு வளர்க்கணும், இந்த மாதிரி வளர்க்கணும், ஒரு மாடை பொறுத்தவரையில நம்ம வந்து கை தீவனம் எவ்வளவு வைக்கணும், இந்த மாடுக்கு எத்தனை கிலோ வைக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தாலும் சரி, கஸ்டமர்களை பொறுத்தவரையில அதெல்லாம் அந்த நிமிஷம் காதுல வாங்கி விட்டுருவாங்க. நம்ம சில இது கூட சொல்லுவோம், நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து நான் சொல்றதை நீங்க ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, போட்டு கேட்டு நீங்க அந்த மாதிரி நடந்து போங்கன்னு சொல்லுவோம். ஆனா அங்க போயிட்டு ஒரு நாளைக்கு 3 ஃபோன் 4 ஃபோன் அடிச்சு மாடை பத்தி கேட்பாங்க. மாடு வந்து பாத்தீங்கன்னா தீவனம் தண்ணி வைக்கிறதுக்கு முன்னே எத்தனை லிட்டர் வைக்கணும்னு கேட்பாங்க, எவ்வளவு தீவனம் போடணும்பாங்க, எத்தனை கிலோ போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன்ட்ட தீவன முறை வேற மாதிரி இருக்கும், அவங்ககிட்ட ஒரு தீவன முறை இருக்கும், இதை போடலாமான்னு கேட்பாங்க. எல்லா விஷயத்தையுமே இங்க கேட்டு தீர்த்துட்டு போக மாட்டாங்க. இங்க கேட்டு தீர்த்துட்டு ஒரு டைரியோ இதுலயோ ஒண்ணுல கூட மென்ஷன் பண்ணி எழுதிட்டு போகலாம். பட் ஆனா அங்க போயிட்டு தான் கேட்பாங்க. நம்ம மாடுகள் அதனால பொறுத்தவரையில பண்ண பார்ட்டிகளுக்கு தான் அளவுக்கு அதிகமா கொடுக்குறோம். நம்ம ஏரியால மட்டும் மாட்டுக்கெல்லாம் வரல. இப்போ சிவகாசிக்கு போன வாரம் மாடு போச்சுது, மதுரைக்கு மாடு போச்சுது, 2 கண்ணு ஊட்டி வந்து பாத்தீங்கன்னா ஈரோடுக்கு கொடுத்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 கண்ணு ஊட்டி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சங்கரன் கோயில் பக்கத்துல ஒருத்தருக்கு கொடுத்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி லைனுக்கு போகுது. நாகர்கோயிலுக்கு தான் அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டே இருக்குது. இருக்கலே சொல்ல போனா கேரளாவுக்கும் மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகே.
வெளி ஏரியால இருந்து மாடு வேணும்னா எத்தனை மாடு இருக்குன்னு கேட்டுட்டு நேருக்கு வந்துருங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு பஸ் சார்ஜ் பெருசாலாம் ஆக போறது இல்லை. உங்களை நம்ம எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட போறோம். பிடிச்சிருந்தா மட்டும் தான் நீங்க எடுத்துட்டு போறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும், அவ்வளவுதான். மாடுகள் வந்து லட்சக்கணக்கா முதல் போட்டு வாங்குறீங்க, பட் போன்லேயே வாங்கணும்னு மட்டும் ஆசைப்படாதீங்க. அதுதான் சொல்றது. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த வீடியோலயே மாடு வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. நேருக்கு வாங்க, நேருக்கு வந்து வாங்கிட்டு போங்க.
ஓகேண்ணே.